என்ன?
என்னது இது?
கிடாரங்காய் தொக்கு. கிடாரங்காய் தொக்கு.
கிடாரங்காய் தொக்கு.
ஆமாம் ஆமாம், நேற்றுக்கு வாங்கிட்டு வந்தேன் மார்க்கெட்டில். நல்லா ஒரு பெரிய பழமா. உடனே அதை அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த ஃப்ரெஷ்னஸ் மாறுறதுக்குள்ளரையே அதை வந்து இந்த மாதிரி தொக்கு போடுறோம்னா, இங்கே பாருங்க, நறுக்கி வச்சு உப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். அதுக்குள்ளேருந்து எவ்வளோ வாட்டரியாக தண்ணி வந்திருக்கு பாருங்க. இது வந்து தண்ணிலாம் ஊற்றல, அப்படியே எண்ணெயும் அந்த காயும் தான் வேகுது. அப்படியே வேக வேக அப்படியே அப்படியே குழம்பு மாதிரி ஆயிடுச்சு. இது கிரேவி மாதிரி. இதை வந்து இதில் என்ன செய்யணும்னா, இப்போ இறக்கும்போது இன்னும் வேகணும். இன்னும் வெந்தோடனே சூப்பராக இருக்குது. கொதிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே இதில் வந்து கொஞ்சம் வெந்தயப்பொடி, கொஞ்சம் வெல்லம் போட்டு இறக்கிட்டோம்னாக்க சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்ன இருக்கு பார்க்குறீங்களா? இதில் ஒரு ஐட்டம் இருக்குது. என்னன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் என்னென்னு.